ஒரு குளத்துக்கு பக்கத்துல இருந்த மரத்துல ஒரு காகம் வாழ்ந்து வந்துச்சு. அந்த காக்காவுக்கு அந்த குளத்துல வாழ்ந்த அன்னப்பறவை மேல ரொம்ப பொறாம வந்துச்சு. அது என்ன, இந்த அன்னப்பறவை மட்டும் வெள்ளையா அழகா இருக்கு, நாம மட்டும் கருப்பா இருக்கோமேன்னு பொறாமப்பட்டுச்சு அந்த காகம். அதனால தானும் அந்த அன்னப்பறவை மாதிரி தண்ணியில வாழ்ந்தா நாமும் வெள்ளையா மாறிடலாம்னு நினைச்சது காக்கா. அதனால தன்னோட வாழற இடத்தை விட்டுட்டு அன்னப்பறவை வாழற குளத்துல போய் வாழ ஆரம்பிச்சது காக்கா. கொஞ்ச நாள் கூட அந்த காக்காவால தண்ணீர்ல வாழவே முடியல. தண்ணி பட்டு பட்டு உடம்பு சரியில்லாம வீணா செத்து போயிடுச்சு அந்த காக்கா. இதுக்கான ஒரு திருக்குறளையும் பார்ப்போங்க. அழுக்காறு உடையார்க்கு அது சாலும் ஒன்னார் வழுக்கியும் கேடின் பது. பொறாமை குணம் உடையவருக்கு அவர்களை கெடுப்பதற்கு எந்த பகையும் வேண்டாம்ங்க. அவங்களோட பொறாமையே அவங்கள ஒரு பகைவர் மாதிரி நின்னு தன்னைத்தானே துன்பத்துல போய் மாட்டிப்பாங்க. அதனால யாரு மேலையும் பொறாமப்படாம நம்ம நம்மளுக்கு கிடைச்சதை வச்சு சந்தோஷமா வாழ கத்துப்போங்க. இப்போ இன்னொரு ஒரு திருக்குறள் கதைய பார்ப்போம். ஒரு காட்டு பகுதியில மூன்று பன்னி குட்டிங்க அவங்க அம்மா கூட வாழ்ந்துகிட்டு வந்துச்சுங்க. அதுங்களுக்கு கொஞ்சம் வயசானதும் அவங்க அம்மா அதுங்களை கூப்பிட்டு, உங்களுக்கு வயசாயிடுச்சு, நீங்க இப்ப தனியா வாழ பழகிக்கணும், எப்பவும் நான் உங்களுக்கு துணையா இருக்க முடியாது, அதனால காட்டுக்குள்ள ஒவ்வொருத்தரும் தனித்தனியா வீடு கட்டி உங்க வாழ்க்கைய ஆரம்பிங்கன்னு சொல்லுச்சு. உடனே அந்த மூணு பன்னிக்குட்டிகளும் அவங்க அம்மா பன்னியை விட்டுட்டு காட்டுக்குள்ளார போயிடுச்சுங்க. ஒரு வளமான இடத்துக்கு வந்ததும் அந்த மூணு பன்னிக்குட்டிங்களும் இதுதான் நாம வீடு கட்ட சரியான இடம்னு முடிவு பண்ணுச்சுங்க. உடனே மூணு பன்னிகளும் தனித்தனியா போய் வீடு கட்ட முடிவு பண்ணிடுச்சுங்க. மூணு பன்னிகளும் பிரிஞ்சு போய் முதல் பன்னி தான் நடந்து போறப்ப நிறைய வைக்கோல் இருக்கிறத பார்த்துச்சு. உடனே அந்த வைக்கோல் எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து தனக்கான வீடை கட்ட ஆரம்பிச்சுது. அடுத்த பன்னிக்குட்டி தான் போற பாதையில நிறைய விறகு வெட்டப்பட்டு கிடக்கிறத பார்த்துச்சு. உடனே உடனே அந்த விறகு கட்டைகளை எடுத்துக்கிட்டு வந்து தனக்கான வீடை கட்டுச்சு. அந்த மூணாவது பன்னி நடந்து போய்கிட்டு இருக்கிறப்போ செங்கல்லு நிறைய அது கண்ணுக்கு தென்பட்டுச்சு. சரி, வீடு கட்டுற பொருளும் இங்க இருக்கிறத பார்த்த அந்த பன்னி உடனே அந்த செங்கல் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு வந்து தனக்கான வீட்டை கட்டிக்கிடுச்சு. அந்த பன்னிங்க அங்க வந்ததுல இருந்து அதுங்களை பார்த்துக்கிட்டே இருந்துச்சு ஒரு ஓநாய். ஒரு நாள் ராத்திரி வைக்கோல் வச்சு வீடு கட்டின பன்னியோட வீட்டுக்கு போச்சு அந்த ஓநாய். அந்த வீடு வைக்கோலால கட்டினதால ரொம்ப லேசா இருந்துச்சு. அங்க வந்த அந்த ஓநாய் ஓங்கி ஒரே ஊது ஊதிடுச்சு. அந்த காத்துல அந்த வைக்கோல் எல்லாமே பறந்து போயிடுச்சுங்க.
உள்ள இருந்த அந்த பன்னிக்குட்டி ரொம்ப பயந்து போய் குச்சி வச்சு வீடு கட்டியிருந்த அந்த ரெண்டாவது பன்னிக்குட்டியோட வீட்டுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிச்சுங்க. அதுக்கு பின்னாடியே வந்த அந்த ஓநாய் அந்த குச்சி வீட்டை பார்த்துருச்சு. அதுவும் ரொம்ப சுலபமா உடையிற மாதிரி இருந்ததால அந்த ஓநாய் அந்த குச்சி வீட்டையும் பிச்சு பிச்சு எடுத்து போட்டு உடைச்சி சுக்கு நூறா ஆக்கிடுச்சுங்க. உடனே அந்த வீடும் ரொம்ப உடஞ்சி பலு தாங்க முடியாம கீழே விழுந்துடுச்சு. உள்ள இருந்த ரெண்டு பன்னி குட்டிங்களும் தங்களோட அண்ணன் வீட்டுக்குள்ள ஓடி போயிடுச்சுங்க. அதுங்களை துரத்திட்டு வந்த அந்த ஓனா அந்த மூணாவது பன்னி கட்டின வீட்டை பார்த்துச்சு. தான் ஏற்கனவே ரெண்டு வீட்டை ஊதி தள்ளி உடைச்ச அந்த கர்வத்தோட இருந்த அந்த ஓனா இந்த வீட்டையும் அப்படி உடைச்சிடலாம்னு நினைச்சு அந்த வீட்டை கோபமா ஒரு முட்டு முட்டுச்சு. ஆனா அந்த வீட்டுக்கு ஒண்ணுமே ஆகல. செங்கல் வீட்டை முட்டுனதால ஓநாய்க்கு தான் மண்டை உடைஞ்சு ரத்தமா கொட்டுச்சு. அப்பத்தான் அந்த ஓநாய்க்கும் புரிஞ்சுது இந்த கருத்து. வினை வலியும் தன் வலியும் மாற்றான் வலியும் துணை வலியும் தூக்கிச் செயல் அப்படிங்கின்ற திருக்குறளோட அர்த்தத்தை அந்த ஓநாயும் புரிஞ்சுக்கிச்சு. செய்வதற்கு எண்ணும் செயலின் வலிமை, செய்ய முயலும் தன் வலிமை, அதை எதிர்க்கும் எதிரியின் வலிமை, இருவருக்கும் துணை வருவோரின் வலிமை என்னும் இவற்றையெல்லாம் நன்கு எண்ணி செயல்பட வேண்டும் என்றத அந்த ஓனா அப்பத்தான் புரிஞ்சுக்கிச்சுங்க. இந்த கதை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு புதிய கதையில உங்க எல்லாரையும் பார்க்குறேன். பாய்.